மீண்டும் பாகிஸ்தானை பத்தி தான் இந்த வீடியோலையும். ஆனா இது வந்து பாகிஸ்தானுக்கு மிக மிக ஒரு அதிர்ச்சி மற்றும் ஷாக் அப்படிங்கிறாங்களா அந்த மாதிரி ஒரு தகவல் இது. ஏன்னா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆப்கானிஸ்தான்ல வந்து தென்மேற்கு ஏரியால அந்த இடங்கள்ல வந்து ஒரு நிமோ ப்ராவின்ஸ்னு ஒன்று இருக்கு. அந்த இடத்துல வந்து தண்ணீர் தட்டுப்பாடு, வறட்சி இதெல்லாம் நிறைய நிலவுது. இதை தவிர ஆப்கானிஸ்தான்ல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை ரோடோ இல்லை அணைகளோ பிரிட்ஜோ இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயத்துல ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பல பத்து வருடங்களாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஆப்கானிஸ்தானை வந்து குட்டிச்சார் ஆக்கிட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய. ஆனா அந்த மக்களும் அந்த மாதிரி போனாங்க. அவங்களுடைய தலைவர்களும் எப்பயுமே ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க, தலைவர் சரியில்லைன்னா அந்த நாடு உருப்படாது, அவ்வளவுதான். அவங்களும் அந்த மாதிரி விலை போய் நாட்டை குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ணிட்டு வராங்க. taliban தான் அரசுல இருக்கு, இருந்தாலும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, பல நாடுகளும் ஏத்துக்கிச்சு அப்படிங்கிறது தான். india உள்பட ஏத்துக்கிட்டாங்க. ஒரு நாட்டு அவங்கவுங்க நாட்டு கலாச்சாரம், சிவிலைசேஷன், அதை பொறுத்து தான் அவங்க இது பண்ணுவாங்க, அந்த ஆட்சி நடக்குது. சரி, நம்ம விஷயத்துக்கு எந்த விஷயத்துக்கு வரோம்னா, இந்த மாதிரி கட்டுமானங்கள்லாம் எதுவுமே இல்லாத போதும் afghanistan பல விதத்துல கஷ்டப்பட்ட போது india தான் மிகப்பெரிய அளவில் உதவி செஞ்சிருக்காங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் நிறைய கோதுமை, அரிசி எல்லாம் கொடுத்துருக்காங்க, எண்ணெய் வகைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க, குக்கிங் ஆயில் அதெல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. தவிர பல கட்டுமான வேலைகள் எல்லாமும் செஞ்சிருக்காங்க. ஸ்டேடியமே, கிரிக்கெட் ஸ்டேடியமே கட்டியிருக்காங்க, india தான் கட்டி கொடுத்துருக்கு. குட்வில் ஜெஸ்டருங்கிறவங்க அந்த மாதிரி. இதுல வந்து நம்ம குறிப்பா எந்த இடத்த பாக்குறோம் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல வந்து ரெண்டு மூணு நதிகள் மேல கட்டப்பட்டுள்ள சில கட்டுமானங்கள். ஒண்ணு வந்து Kamal Khan hydro electric project, அந்த ஒரு டேமை வந்து கட்டியிருக்காங்க, இந்தியாவுடைய உதவியால கட்டப்பட்டது. இந்த டேம் வந்து அந்த ரிவர் மேல இருக்கு இல்லைங்களா, அது வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் டெஸ்டிங் கிஸ்டிங்லாம் இருக்கும். ஸோ அது ஒரு முக்கியமான இதுவாக பார்க்கப்படுது. அடுத்ததா வந்து இது ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னா, சல்மா டேம் அப்படின்னு. இந்த சல்மா டேமை வந்து எப்படி அவங்களே கூப்பிடுறாங்களா, ஆப்கானிஸ்தானியர்களே எப்படி கூப்பிடுறாங்கன்னா, இந்தோ ஆப்கான் ஃப்ரெண்ட்ஷிப் டேம் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க, சல்மா டேம். அதையும் india தான் கட்டுமானங்கள்லாம் எடுத்து முடியும். சரி, பைசா வரும், அது வேற விஷயம். ஓகே, இதெல்லாம் ஃப்ரீயா செஞ்சிருவாங்களா அப்படின்னா. அதுல வந்து அந்த டேமை எதுக்காக கட்டிருக்காங்கன்னா, திருப்பியும் எலக்ட்ரிசிட்டி பவர் ப்ரொடக்ஷன் அதுக்கு, அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர், அதுக்கப்புறம் வாட்டர் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து வெள்ளம் வந்தால் அதை எப்படி தடுத்து நிறுத்தி அதற்கான மேனேஜ்மெண்ட், அதெல்லாம் வந்து செய்யறதுக்காக இது ஒரு முக்கியமானது. இதை தவிர ஹெல்மாண்ட் அப்படின்னு ஒரு ரிவர் ப்ராஜெக்ட், அதையும் india முன்னெடுத்து. சரி சார், இதெல்லாம் செய்யறாங்க. இப்போ திடீர்னு என்ன முக்கியமான நியூஸ், அதிர்ச்சிகரமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இருபத்தி நாலு மணி நேரம் இந்த வீடியோ போ ரெக்கார்ட் பண்றதுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், afghanistan வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா afghanistan அபிஷியலா சொல்லல, அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி ஆக்டிவிஸ்ட் சொல்லக்கூடிய மீர் யாப் பலூச் அப்படிங்கிறவர், அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஆப்கானிஸ்தான் தன்னுடைய நதிகளிலிருந்து, குறிப்பா குனார் நதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு நதி இருக்கு, அதுல குறிப்பா இந்த குனார் நதியை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. குனார் நதி வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய காபூல் நதியினுடைய துணை நதி, கிளை நதி. அது அது வந்து பாகிஸ்தான்ல போய் சேருது. அந்த நதியில இருக்கிற தண்ணியை நிறுத்த போறோம் அப்படின்னாங்க. இந்தியா கிட்ட இருந்து பாடம் கத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு சில முன்னெடுப்புகளை பாகிஸ்தானை கதற விடுறதுக்கு. ஒரு பக்கம் தாலிபானுடைய ஆட்சியில ராணுவம் வந்து பாகிஸ்தானை அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க கைபர் பக்தூன்வால. இன்னொரு பக்கம் டிடிபி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தெஹ்ரீக்கி தாலிபான் பாகிஸ்தான் அது வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிஎல்ஏ, அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஜி, இந்த மாதிரி பல பேர் பாகிஸ்தான பல. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ராணுவ நடவடிக்கையை தாண்டி அப்படியே டிட்டோவா நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவை அப்படியே காப்பிடிச்சிருக்காங்க. தண்ணீர் தரமாட்டோம், நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல மீரியா பலூச் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு. சார் இவரு சொன்னாலும் அவங்க நிறுத்திடுவாங்களா அப்படின்னா அங்கதான் பாயிண்ட் இருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குனார் நதி சொன்னேன் இல்லையா, குனார் நதி, அந்த நதியை வந்து அங்க டேம்லாம் கட்ட முடியுமா, என்னென்னலாம் செய்யலாம், எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத போய் எல்லாம் சர்வே பார்த்துருக்காரு ஆப்கானிஸ்தான் ராணுவ ஜெனரல் மொபின் அப்படிங்கிறவர். இந்த மொபின் வந்து முக்கியமானவர், மிக மிக முக்கியமான ஒரு ராணுவ ஜெனரல் அவர். எதனால அப்படின்னா நீங்க பாருங்க, இதே மொபின் தான் என்ன சொன்னாரு, இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நடந்த போது அப்ப வந்து நாங்க பின்னாடி இருக்கோம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்த பக்கம் நான் பாத்துக்கிறேன், அதாவது பாகிஸ்தானுடைய மேற்கு எல்லையை நாங்க கவனிச்சுக்கிறோம், கிழக்கு எல்லையில நீங்க அடிச்சு தூள் கலப்புக்குங்க, நாங்க உங்களுக்கு ஆதரவு தரோம்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்டே கொடுத்திருக்காரு அந்த முபின், ஜெனரல் முபின். இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, குனார் நதி தீரத்துல போய் அங்க இருக்கிற பலதையும் அலசி எடுத்து ஆராய்ஞ்சி எல்லாம் பார்த்து ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஆப்கானிஸ்தான் அரசுக்கு கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னா, இந்த இடத்துல நம்ம கண்டிப்பா டேம் கட்டணும், அந்த தண்ணீர் எல்லாத்தையும் நமக்கு எடுத்துக்கணும், எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணணும், இரிகேஷன் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணணும், குடிநீருக்கு யூஸ் பண்ணணும், வெள்ள கட்டுப்பாடுக்கான எல்லாத்தையும் நம்ம முன்னெடுக்கலாம் இதை செஞ்சோம்னா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அலோகேட் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசு வந்து இதுக்கு என்னென்னலாம் செலவுக்கு எவ்வளோ பணம் தெரியுமோ அதை இதை சொன்ன உடனே தான் இதை பேஸ் பண்ணி தான் அந்த மீரியா பலூச் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு. ஸோ இதை நம்ம குறிப்பாக பார்க்குறோம். இப்போ உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் பதிவிட்ட உடனே அதை செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, பல பத்திரிகை பார்த்தபோது நியூஸ் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் இதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறோம். இப்போ இந்த முபின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய நதிகள், ஏற்கனவே ஆப்கானிஸ்தான்ல ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு நாலஞ்சு நதிகள் தான் இருக்கு. ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் வறண்ட பூமி தான், பெரிய விளைச்சல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனாலதான் உணவுப் பொருட்கள்லாம் நம்ம அனுப்புறோம். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எல்லா நதிகள்லையும் டேமை கட்டி பாகிஸ்தானுக்கு தண்ணி ஒரு டிராப் கூட போகக்கூடாது, நம்மளுடைய வளத்துக்கு இது பண்ணணும். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நதி வந்து நீர் கிடையாதுங்க, நம்மளுடைய ரத்த நாளங்கள்ல ஓடக்கூடிய பிளட், ரத்தம் அது.
அந்த ரத்தத்தை வந்து நான் எதுக்கு ஒரு டிராப் கூட பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை, நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறவர் எந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் பண்ணி அவர் கொண்டு வர்றாரு பாருங்க, முன்னெடுப்பு செய்யறாரு. ஸோ இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கா. அவர் என்ன சொல்றாரு, வெகு விரைவில் கண்டிப்பா இந்தியாவினுடைய உதவி இருக்கும். அதுல அவங்க தான் அவங்கள இந்தியாவை தான் நம்புறாங்க. இன்னைக்கு தேதிக்கு நான் சொல்றேன், சைனாவை நம்ப முடியல, அமெரிக்காவை நம்ப முடியல, யாரையுமே நம்ப முடியல, பாகிஸ்தானை சுத்தமாவே இல்லை, எதிரியா நினைக்கிறாங்க. சரி அந்த பக்கம். ஆனா இதுக்கு நடுவுல ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஃபாரின் மினிஸ்டர் வந்து சைனா போயிட்டு ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் முட்டாக்கி அப்படிங்கிறவர், அவர் வந்து பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இஷாக் தார் அவரை வந்து சைனால போய் சந்திச்சிருக்காங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அது எதனால செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்றது தெரியாது. இதுக்கு நடுவுல நான் இன்னொரு விஷயத்தையும் உங்க கூட ஷேர் பண்றேன். இப்ப வந்து இந்த முபின் வந்து அணைகள் கட்டி நமக்கு எல்லா விதத்திலையும் அது பயன்படுற மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பாகிஸ்தானோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, ஒரு டிராப் அது பிளட் அப்படிங்கிறாரு. அதனால ஒரு டிராப் தண்ணி கூட நாங்க ஷேர் பண்ண மாட்டோம் பாகிஸ்தானோட. பாகிஸ்தானுக்கு இப்ப ஏற்கனவே இந்தியாவில வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டினால பிரச்சனை. பாகிஸ்தான்ல ஒன்றும் பெரிய நதி தீரங்களோ ஒரு இதுவோ கிடையாது, எல்லாமே ஒன்றும் இந்தியா திபெத்துலேருந்து அங்கேருந்து வர்றது, இந்தியா வழியா வந்து பாகிஸ்தானுக்கு போறது. அதுதான் வந்து நேரு குட்டிச்சோர் பண்ணிட்டாரு. இப்ப லேட்டஸ்டா நான் பார்த்தேன், ஒரு நியூஸ் படித்தேன், என்ன அப்படின்னாக்கா சிவராஜ் சிங் சௌஹான் அக்ரிகல்ச்சரல் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல அறுபதுல போட்ட ஒப்பந்தம், நேரு போட்ட ஒப்பந்தம் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில வந்து எண்பது சதவீதத்தை எவனாவது இந்த மாதிரி முட்டாத்தனமா பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு நமக்கு இருபது சதம் வச்சுப்பானா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு, அது மட்டும் இல்லைங்க, நான் இன்னும் படிச்சேன், அது என்ன அப்படின்னா ஒரு எண்பத்தி மூணு கோடி பணமும் கொடுத்துருக்காங்க அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில வந்து கெனால்லாம் வெட்டுறதுக்கு, இது போக்குவரத்து செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பணத்தையும் கொடுத்து தண்ணியும் கொடுத்து யாராவது இந்த மாதிரி செய்வாங்களா? அவங்க செஞ்ச ஒவ்வொரு தவறையும் சரி செய்யறதுக்கே எங்களுக்கு காலம் போராது போல இருக்குன்னு சிவராஜ் சிங் சௌஹான் இந்திய அரசின் அக்ரிகல்ச்சரல் மினிஸ்டர் இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு வேற. ஸோ அந்த அளவுக்கு கேவலமா அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இப்போ அவர் பண்ணிட்டாரு இல்லையா, இப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க குறிப்பா இந்த எதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அக்ரிமெண்ட் இருக்கு, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அக்ரிமெண்ட் இருக்கு. அப்படி இருந்த அக்ரிமெண்ட்டே நம்மளுடைய இந்த மாதிரி போர்க்காலெல்லாம் வந்துச்சுனாக்கா நாங்க சஸ்பெண்ட் பண்ண முடியுன்ற அந்த கிளாஸை வச்சு சஸ்பெண்ட் பண்ணி ஓவரமா தூக்கி போட்டாங்க. Right, okay. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் அக்ரிமெண்ட்னா இல்ல, அவங்களுடைய நதியிலிருந்து நதிநீர் பங்கீடுக்கான எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் இல்ல. ஆக அதனால என்ன ஆகுதுன்னா ஆப்கானிஸ்தானுக்கு வந்து இது இன்னும் அட்வான்டேஜ் இதுவா பொசிஷனா போயிடுச்சு. எனக்கும் உனக்கும் அக்ரிமெண்ட்டே கிடையாது, நான் என்னத்துக்கு வந்து கொடுக்கவே முடியாது. அதனால அது வந்து ரொம்ப ஈஸி அவங்களுக்கு. இந்த அக்ரிமெண்ட் போனோம், இந்த வேர்ல்டு பேங்குக்கு போறது, அங்க போறது, இங்க போறது, அந்த விவகாரமே கிடையாது. நான் இல்லைன்னு சொன்னா இல்ல, அக்ரிமெண்ட்டே கிடையாது அப்படிங்கிற பொசிஷன்ல அவங்க இருக்காங்க. ஆனா உலகத்துல எல்லாருமே என்ன பேசுறாங்க, அதாவது இதை பத்தி இந்த ஜியோ பாலிடிக்ஸ் பத்தி எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லுவாங்க, அனலிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வர வர வந்து நாட்டினுடைய இயற்கை வளங்களான தண்ணீர், மினரல்ஸ், இது எல்லாமே இப்ப ஜியோ பாலிட்டிக்ஸ்ல மேஜர் பேசு பொருளாகவும் விவாத பொருளாகவும் அதை வந்து அதற்காக போர் நடத்தக்கூடிய அளவுக்கும் வந்துடுச்சு. இந்த சினாரியோவே ஏற்கனவே இருந்த வார் சினாரியோல இருந்து மாறிடுச்சு. இப்ப எப்படி இது முன்னெடுத்து போக போகுதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையோட சில இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா என்ன செய்ய முடியும்? மாதிரி ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் தேவையில்லாத விஷயங்கள். இந்தியா வந்து யாரோடையுமே வலிய போய் போர் சிட வேண்டிய அவசியமே கிடையாது, செஞ்சதும் கிடையாது. ஆனா இவங்க எப்ப பார்த்தாலும் வந்து பயங்கரவாதிகளை அனுப்பி இங்க இந்தியாவில வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு இது பண்றது அப்படின்னா தொடர்ச்சியா அதுவும் உணரவே மாட்டேன், இப்படிதான் செய்வேன் அப்படின்னு இருந்தாக்க அப்ப என்ன செய்ய முடியும் சொல்லு. இந்த மாதிரி பல நடவடிக்கைகள், இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியோ இல்ல வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ, இப்ப வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அடிச்சு நொறுக்கிட்டாங்க. எழுபத்தி ஐந்துல இருந்து நூறு பில்லியன் டாலர் வரைக்கும் அதை பாகிஸ்தான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதத்தை மீட்டு எடுக்கணும்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு சேதமாயிருக்கு. நூறு பில்லியன் டாலர் எங்க போகிறது எல்லாம்? அதுவும் இனிமே பழைய மாதிரி கட்டுமானம் பண்ண முடியாது. லேட்டஸ்டா என்ன டெக்னாலஜி, அப்ப நூறு பில்லியன் அதுக்கு மேலேயே கூட போகும் அப்படிங்கிறது தான் நம்ம பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி இதுல என்ன ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து என்ன ப்ரூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த துருக்கியை பத்தி வீடியோல நான் சொன்னேன் இல்லையா, ட்ரோன்ஸ் ட்ரோன்ஸ் ட்ரோன்ஸ், அதை வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து காயலாங்கடைக்கு தான் லாய்க்கு, எங்களால் அதை விட அதிகமா செய்ய முடியும், அப்படி எங்களுடைய மிசைல்ஸினுடைய டெக்னாலஜியை வேற அப்படிங்கிற மாதிரி. அதுவும் அந்த ஆகாஷ், அக்னி, அதுக்கப்புறம் பிரம்மோஸ், இதெல்லாம் வந்து யாருமே உலகமே வியக்கத்தக்க கூடிய அந்த அளவுல அதுல ப்ரோக்ராம்ஸும் சாஃப்ட்வேரும் டெவலப் பண்ணி இது வந்து ஏதோ ஒன்று ஒரு நீ வந்து அதனாலதான் பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சுன்னா ஐம்பது ட்ரோன்ஸ் அடிவேன், நீ ஒரே ஒரு பிரம்மோஸை விட்டானா முடிஞ்சு போச்சு கதை, ஒரே ஒரு அக்னி தீர் விட்டானாக்கா முடிஞ்சுது, ஆகாஷ் தீர் விட்டானா முடிஞ்சுதுன்னு. அப்படி இல்லை, அது பல விதமா ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க. இங்க அடி அங்க அடி அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலதான் நம்மளால சமாளிக்க முடிஞ்சுதுன்னு பல தரவுகள்லாம் வந்திருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, அமெரிக்கா வந்து தங்கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் எதுவுமே எல்லாம் பழசா இருக்கு, இவங்களோட சேலஞ்ச் பண்ண முடியுமாங்கிற ஒரு சந்தேகத்தினாலதான் இந்தியாவுக்கு எதிராக சில நிகழ்வுகள் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா நான் திருப்பி நான் சொல்றேன், சில சமயம் வந்து நம்ம கண் முன்னாடி என்ன விஷயங்கள் நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பங்களாதேஷ்ல வந்து ரக்கைன் ஸ்டேட்ல வந்து ஆயுதங்கள் கொடுக்கறதுக்கு, அரக்கன் ஆர்மி கொடுக்கறதுக்கு சில நிக நகர்வுகள்லாம் அமெரிக்காவால நடத்தப்பட்டது. அதுல வந்து இந்தியாவுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானா வரலாம். ஆனா என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து அமெரிக்காவுக்கு வந்து எதிரி யாருன்னா சைனா. அந்த சைனா தான் மியான்மர்ல ஆட்சியில இருக்காங்க. அதனால அவங்கள விரட்டுறதுலதான் முக்கியமான குறிக்கோளா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு படுது. கடைசியா இதுல ஒரு விஷயம் நான் என்ன ஷேர் பண்ண விரும்புறேன்னா, பதினைந்தாம் தேதி மே மாசம் வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஆப்கானிஸ்தானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான முட்டாக்கி அவர்களோட டெலிபோன்ல பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. பல நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடந்தது. அதுக்கு அப்புறமாகத்தான் அந்த முட்டாக்கி வந்து சைனாவுக்கு போயிருக்காரு. அதுக்கு அப்புறமா தான் அந்த பேச்சுவார்த்தைக்கு அதன் பிறகுதான் இந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு தண்ணீர் தர முடியாதுங்கிற முடிவையும் எடுத்திருக்கிறதாக நமக்கு தெரிய வருது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.